Karthigai Deepam நம்ம வாழ்வோட இணைந்த திருவிழாக்களில் இது ரொம்ப முக்கியங்க. சின்ன வயசில் புது விளக்கு வாங்கிறதுக்கு அந்த மண்பானை செய்கிறவங்கள தேடி போவோங்க. சிவன் கோயில்களில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா வீட்லேயும் தீபம் ஏற்றி திருவண்ணாமலை மற்ற சிவன் கோயில்களில் மலை மீது தீபம் ஏற்றி எங்கேயுமே ஊர் ஃபுல்லாக ஒரே ஒளி விளக்காக இருக்கும். 2024 எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கும்போது செங்கல்பட்டில் இருக்கன்னா பக்கத்தில் இருக்க திருக்கழுக்குன்றத்துக்கு போனேங்க. திருவண்ணாமலைக்கு அடுத்து மலை மீது விளக்கு ஏற்றி கார்த்திகை தீபம் கொண்டாடுறதுல திருக்கழுக்குன்றம் ஒன்றுன்னு சொல்லலாம். திருக்கழுக்குன்றம் அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த வேதகிரீஸ்வரர் மலை கோயிலும் பக்கத்தில் இருக்க சங்கு தீர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு 12 வருஷத்துக்கும் ஒரு முறை இந்த சங்கு வரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, தாழக்கோயில் அப்படின்னு சொல்கிற பக்த வச்சேஸ்வரர் கோயில். இந்த ரெண்டு கோயிலுமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோயில். ஆனால் இதற்கெல்லாம் சிறப்பு வாய்ந்த மிக பழமையான கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த முறை அந்த கார்த்திகை தீபம் கொண்டாட்டத்தை நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த பழமையான ருத்ர கோடீஸ்வரர் கோயிலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தத்துக்கு பின்னாடி ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அதிகம் அறியப்படாத ஆனால் மிக பழமையான கோயில்களில் ஒன்று தாங்க இந்த ருத்ர கோடீஸ்வரர் கோயில். ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அதிக கூட்டம் இல்லாமல் முறையான ஒரு கார்த்திகை தீப விழா கொண்டாட்டத்தை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த அழகான சங்கு தீர்த்தத்தில் 2024 12 வருஷத்துக்கு ஒரு முறை தோன்றுவதாக நம்பப்படும் சங்கு இந்த வருஷம், அதாவது 2024 தோன்றிச்சுங்க. இதை பற்றின ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த சங்கு தீர்த்தத்துக்கு பின்னாடி தாங்க ருத்ரகோடீஸ்வரர் கோயில் இருக்குது. நீங்கள் இந்த கோயிலை அடையணும்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவு இருக்குங்க. சங்கு தீர்த்தத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா அங்கேருந்து யாரை கேட்டாலுமே ஈஸியாக கைட் பண்ணுவாங்க. இல்லை கூகுள் மேப்பில் பார்த்தாலுமே உங்களால் ஈஸியாக வந்துட முடியும். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகம் அறியப்படாத கோயிலில் நம்ம கார்த்திகை தீபத்தை கொண்டாடலாம் வாங்க.
இந்த கார்த்திகை தீபத்தப்போ எல்லா சிவன் கோயில்களிலுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு என்னால் யூகிக்க முடிஞ்சது. அதனால் இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஏற்கனவே இந்த கோயிலுக்கு 2 முறை வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு இந்த கோபுரத்தை கடந்து உள்ளே போகும்போதே ஒரு சிறப்புங்க. நந்தி தேவர் அவரோட துணைவியோடு இருக்கிற மாதிரி இந்த கோபுர வாசலிலே பக்தர்களை வரவேற்கிற மாதிரி இருக்குங்க. இது இந்த கோயிலுக்கு உள்ள சிறப்பு. இது பின்னாடி ஒரு கதையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்கு வரும்போது இந்த கோயிலில் இந்த கோபுர வாசலில் இருக்கிற நந்தி தேவரையும் அவரோட துணைவியரும் பாருங்கள். இந்த உள்ளே வந்த உடனே நந்தி தேவர் பலிபீடம், இடது பக்கம் விநாயகரும் வலது பக்கம் முருகரும் தனித்தனி கோயில் கொண்டு இருக்காங்க. இந்த கோயிலிருந்து நீங்கள் பார்க்கும்போதே இந்த அழகான மலை மீது இருக்க வேதகிரீஸ்வரரை பார்க்க முடியுங்க. கார்த்திகை தீபத்தப்போ வேதகிரீஸ்வரர் மலையிலுமே விளக்கு ஏற்றி இருப்பாங்க. அதை நம்ம இங்கேருந்தும் பார்க்கலாங்க. வேதகிரீஸ்வரர் கோயிலிருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 2லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க தாழக்கோயில், மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயில், இது அனைத்துக்கும் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் முதலில் தோன்றிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதத்தில் சிவபெருமான ருத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. ருத்ரன் அப்படிங்கிறது அக்னிக்கான பஞ்சபூதம் கடவுளில் ஒருத்தர். இருக்கிறதுலையே தூய்மையான பஞ்சபூதம் அப்படின்னு சொன்னால் நம்ம அக்னியை சொல்லலாம். அந்த அக்னியை ருத்ரனா வழிபட்டிருக்காங்க. ரொம்ப பழமையான கோயில். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு தெரியாததால் அதிக ஆட்கள் இல்லாமலும் இருக்க அமைதியான சூழலில் இருக்க இந்த கோயிலுங்க. ஏன்னா திருக்கழுக்குன்றத்துக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலையும் கீழே இருக்க தாழ கோயிலையும் பார்த்துட்டு போகிறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. முடிஞ்சால் இந்த கோயிலையும் விசிட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இங்கே இருக்க குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கு. மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால கோயில். அதுவே கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான கோயிலாக இருக்க குறிப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு கீழே இறங்கும்போது வலது பக்கம் ஒரு மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட சிவன் கோயில் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பல்லவர் கால கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுக்கள் இருக்கிறதா குறிப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம ASI archaeology society of India maintain பண்ணிட்டு வராங்க. ஸோ இது அதுக்கும் பழமையான கோயில் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்க குறிப்புகள் இருக்குது. புராண கதைன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி ருத்ரர்கள், அதாவது போர் வீரர்கள் இங்கே வந்து சிவனை வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதாவது அவர்கள் போர் செய்ததால் அதனால் ஏற்பட்ட பாவங்கள் தீங்க இங்கே வந்து வழிபட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோகர் நமக்கு தெரிஞ்ச வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோகர் வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கத்து போருக்கு அப்புறம் மனம் திருந்தி புத்த சமயத்தை தழுவி இருப்பார், அகிம்சை ரூட்டில் போயிருப்பார். அந்த மாதிரி இங்கே இருக்க ருத்ரர்களும் போர் செய்த பிறகு அமைதி வேண்டி இங்கே இருக்க கடவுளை வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தவறு செய்தால் யாராக இருந்தாலும் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நந்தி பகவான் ஒரு தவறு செய்ததால் அவருக்கு இங்கே தண்டனை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க புராண கதைகளில் சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே உள்ளே வரும்போது கோபுரத்தில் நந்தி தேவர் துணைவியோட வர பக்தர்களை வரவேற்கிற மாதிரி சிற்பங்களும் இருக்குங்க. யாராக இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, தவறு செய்தால் தண்டனை உண்டு அப்படிங்கிறத இந்த புராண கதை நமக்கு நினைவுபடுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இன்னொரு குறிப்பு என்னென்னா, காசி, சிதம்பரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், காளகஸ்தி இதெல்லாம் வந்து சிவனோட உடம்பு அப்படின்னா இங்கே இருக்க ருத்ர கோடீஸ்வரர் பார்த்தீங்கன்னா, அதாவது திருக்கழுக்குன்றத்தில் இருக்க இந்த ருத்ர கோடீஸ்வரர் சிவனோட இதயம் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா இந்த கோயில் வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு தேவார வைப்பு ஸ்தலம். தேவாரத்தில் இந்த கோயிலை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ரீசண்டாக கும்பாபிஷேகமும் நடந்து கோயில் கொஞ்சம் புதுப்பொலிவோட தாங்க இருக்குது. வாங்க நாம் கார்த்திகை தீபம் கொண்டாட்டத்தில் கலந்துக்கலாம். இந்த கோயில் பொதுவாக காலையில் 9லேருந்து 11 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும்னு சொல்கிறாங்க. மற்ற விசேஷ நாட்கள், பிரதோஷம், மற்ற விசேஷ நாட்களில் எப்பயுமே இந்த கோயில் திறந்திருக்குங்க. இந்த கோயிலில் ஆனி திருமஞ்சனம், திருக்கல்யாணம், பிரதோஷம், ஆடி கிருத்திகை, புரட்டாசி நவராத்திரி, கார்த்திகை சோமவாரம், 3 வாரத்தில் தொடர்ந்து 108 சங்காபிஷேகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க சண்முகருக்கு கந்த சஷ்டி அப்போ சிறப்பு வழிபாடும் நடக்குதுங்க. மூலவர் ருத்ர கோடீஸ்வரர் கிழக்கு பார்த்த மாதிரி இருப்பார். அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணின் நல்லாள், திரிபுர சுந்தரி, அபிராமி அம்மன் அப்படிங்கிற பல பேர்களில் அழைக்கப்படுறாங்க. இவங்க தெற்க பார்த்த மாதிரி இருக்காங்க. கார்த்திகை தீபத்துக்கான அபிஷேகம் முடிஞ்சு ஆராதனை நடக்குதுங்க. இந்த ஆராதனை முடிஞ்சதுக்கப்புறம் உற்சவர் கோயிலை வலம் வருவார். வாங்க அந்த காட்சியை நாம் பார்க்கலாம்.
உற்சவர் அழகாக கோயிலை வலம் வந்ததுக்கு அப்புறம் தீப ஆராதனை முடிந்த பிறகு பரணி தீபம் மற்றும் பஞ்ச தீபங்களை ஏற்றி கோயிலுக்கு மேலே அகண்ட தீபம் இல்லை பெரிய தீபம் அப்படிங்கிற ஏற்றுற நிகழ்வு இருக்கும். வாங்க பார்க்கலாம். சிறப்பு வாய்ந்த ருத்ர கோடீஸ்வரரோட மூலவரோட ஆலயம் இதுதாங்க கருவறை. அதுக்கப்புறம் தெற்க பார்த்த மாதிரி ருத்ர கோடீஸ்வரி இல்லை அபிராமி அம்மன். கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போது பரணி தீபம் மற்றும் பஞ்ச தீபங்கள் ஏற்றும் நிகழ்வு நடக்குது. பார்க்கலாம் வாங்க. இது நால்வர் இருக்காங்க. மூலவரை ஒட்டின மாதிரி நால்வர். அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிகழ்ந்த தூண்கள். இதோ பூஜை.
மூலவருக்கு முன்னாடி பஞ்ச தீபம் அப்படிங்கிற மாதிரி 5 தீபங்களை ஏற்றி அதை கொண்டு வந்து கோயிலில் வலம் வராங்க. இதோ இந்த பெரிய தீபத்தை தாங்க கோயிலோட அக்னி மூலையில், அதாவது கோயிலோட மண்டபத்தில் மேலே இந்த தீபத்தை ஏற்ற போகிறாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில், திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயிலில் மலை மேலே ஏற்ற மாதிரியே இங்கே கோயிலோட மேலே அக்னி மூலையில் இந்த தீபத்தை ஏற்ற போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். இதோ தீபம் ஏற்றும் காட்சி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர் கோயிலில் மலை மேலே இருக்க தீபத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. எப்படிங்க இருந்தது? ரொம்ப அமைதியான முறையில், அதே டைமில் எல்லாமே முறையாக நடந்த ஒரு பழமையான கோயிலில் அமைதியாக இந்த கோபுர அழகில் மற்றும் நிலவு ஒளியில் அமைதியான முறையில் நீங்கள் ஒரு கார்த்திகை தீபத்தை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலோட மூலவரை சுற்றி கோஷ்டத்தில் முறையாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, துர்கை, பிரம்மா எல்லாரும் இருக்காங்க. ஆனால் லிங்கோத்பவருக்கு பதிலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு இருக்கார். ஒரு சில பழமையான கோயிலில் மேற்கில் இந்த மாதிரி விஷ்ணு சிலை இருக்கிறது பார்க்க முடியுது. இந்த கோயிலில் இந்த நந்திக்கு ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதாவது உள்ளே வரும்போதே நந்தி தேவர் அவரோட மனைவியோட சுகம் பிரம்பை அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களோட மனைவியோட இங்கே வரவங்களை வரவேற்கிறது பார்க்கும்போது திருமழைப்பாடியில் எனக்கு நந்தி கல்யாணம் நடக்கும் நிகழ்வை பார்க்கறது தாங்க நினைவுக்கு வருது. அதாவது நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நந்தியோட கல்யாணத்தை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நந்தியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. எது எப்படியோங்க, அந்த நந்தி கல்யாணத்தப்ப பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வராங்க.
பெண் வீட்டாரும் சரி ஆண் வீட்டாரும் சரி வரும்போது அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைக்கிது. இது ஒரு சுயம்வரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாமும் இந்த பழங்கால விழாக்களை கொண்டாடுவோம். பழங்கால கோயில்களுக்கு கண்டிப்பாக சென்று வருவோம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் திருக்கழுக்குன்றம் போகும்போது இந்த பழமையான ருத்ர கோடீஸ்வரர் கோயிலையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அமைதியான கோயிலில் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் முறையான ஒரு கார்த்திகை தீப திருவிழாவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.